அரியானாவில் இன அழிப்பு நடக்கிறதா? உயர்நீதிமன்றத்தின் கேள்வியால் பதறிய மாநில அரசு. ஹரியானாவில் குறிப்பிட்ட சமூகத்தினரின் வீடுகள் இடிக்கப்படுவதை பார்க்கும்போது இன அழிப்பு நடக்கின்றதா என்ற கேள்வி எழுந்துள்ளது என ஹரியானா, பஞ்சாப் மாநில உயர்நீதிமன்றம் தெரிவித்த கருத்தால் அரசியல் அரங்கில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அப்படி ஒன்றும் நடக்கவில்லை என்றும் ஹரியானா மாநில அரசு எல்லோருக்கும் பொதுவான அரசு என மாநில அரசின் வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் விளக்கமளித்தார். ஹரியானாவில் விஸ்வ இந்து பரிஷத் ஊர்வலத்தில் வெடித்த கலவரத்தை தொடர்ந்து ஆறு பேர் வரை கொல்லப்பட்டனர். இதனிடையே இஸ்லாமியர்களின் வீடுகள், கடைகள் என சுமார் முன்னூற்றி ஐம்பது கட்டிடங்கள் இடிக்கப்பட்டன. bulldozer மூலம் கட்டிடங்களை இடிப்பது ஒரு வகையான சிகிச்சை என அந்த மாநில பாஜக உள்துறை அமைச்சர் அனில் விஜ் கூறினார். கலவரக்காரர்களின் வீடுகள் இடிக்கப்படுவதாக ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் நீதிமன்றத்தில் பாஜக அரசு இடிக்கப்பட்ட வீடுகளுக்கும் கலவரத்திற்கும் தொடர்பில்லை என புதிய விளக்கத்தை கொடுத்துள்ளது. இடிக்கப்பட்ட வீடுகள் விதிகளை மீறி கட்டப்பட்டவை என்றும் இது தொடர்பாக ஏற்கனவே நோட்டீசுகள் வழங்கப்பட்டன என அரசு தரப்பு தெரிவித்துள்ளது. கலவரத்தில் ஈடுபட்டார்கள் என்பதற்காக அவர்களது வீடுகள் இடிக்கப்படவில்லை என்றும் இது ஒரு கோ இன்சிடென்ஸ், அதாவது தற்செயலாக நடந்த சம்பவம் என விளக்கம் அளித்துள்ளது. இந்த வழக்கை தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட பஞ்சாப், ஹரியானா உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஜி எஸ் சந்த்வாலியா, ஹர்பிரீத் கவுர் ஜீவன் ஆகியோர் அடங்கிய அமர்வு முதல் உத்தரவாக bulldozer நடவடிக்கைக்கு தடை விதித்தனர். தொடர்ந்து அவர்கள் தெரிவித்த கருத்துகள் அரசியல் அரங்கில் பரபரப்பை ஏற்படுத்தின. கலவரக்காரர்களை தண்டிக்கிறோம் என கூறி ஆக்கிரமிப்பு அகற்றம் என்ற பெயரில் குறிப்பிட்ட சமூகத்தினரின் சொத்துக்களை எந்தவித முன்னறிவிப்புமின்றி நீங்கள் இடிப்பதை பார்க்கும்போது அங்கு இன அழித்தொழிப்பு நடக்கிறதா என்ற கேள்வி எழுகிறது என குறிப்பிட்டனர். நீதிபதிகளின் இந்த கடும் குற்றச்சாட்டு ஆளும் பாஜக அரசை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இந்த நிலையில் இதற்கு நீதிமன்றத்தில் பதிலளித்த அரசு தரப்பு வழக்கறிஞர் சபர்வால், இது இன சுத்திகரிப்பு நடவடிக்கை அல்ல என்றும் அரசாங்கம் ஒருபோதும் அவ்வாறு செயல்படாது என்றும் தெரிவித்தார். அரசை பொறுத்தவரை அனைவரும் சமம். இடிப்பு மேற்கொள்ளப்படுவதற்கு முன்பு முழு நடைமுறையும் பின்பற்றப்பட்டது என கூறினார். முழு விவரங்களை தாக்கல் செய்ய நீதிபதிகள் உத்தரவிட்ட நிலையில் அதற்கு அவர் அவகாசம் கேட்டார். இதனிடையே இந்த வழக்கு தலைமை நீதிபதி அடங்கிய அமர்வுக்கு மாற்றப்பட்டுள்ளது. முன்னதாக ஜமாத் இ இஸ்லாமி ஹிந்த் அமைப்பு வீடுகள் மற்றும் கடைகளை இழந்தவர்களுக்கு மாற்று ஏற்பாடுகள் செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளது.